கவன ஈர்ப்பு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற என் இனமான சொந்தங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த இரண்டு ஆண்டு காலமாக, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த இரண்டு ஆண்டு காலமாக அதிகமாக தென் தமிழகத்தில் என்னுடைய சமுதாய சொந்தங்கள் படுகொலை செய்யப்பட்டு தொடர்ந்து சற்று ஏறக்குறைய இருநூறுக்கும் மேற்பட்ட என் சமுதாய சொந்தங்கள் உடன்பிறப்புகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
இந்த ஆட்சி வந்ததுன்னு சொல்லுங்க.
இந்த அரசு ஏனோ இதை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து ஒரு சமுதாயம் படுகொலை செய்யப்படுவதை கண்டு கண்டுகொள்ளாமல் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கின்றது. இமானுவேல் சேகரன் அவர்களை பற்றி இப்போ பொதுவெளியில் என்ன செய்யறாங்கன்னா, ஒவ்வொரு சாதிக்காரனும் அவனுக்கு கிடைச்ச மேடையில் அல்லது யூடியூப்ல வாட்ஸ்அப்பில் யாரா இமானுவேல் சேகரன் அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். அவர் என்ன, அவர் வெட்டுப்பட்டு செத்தவருக்கெல்லாம் மணிமண்டபமான்னு கேட்குறான். நீ இமானுவேல் சேகரனை பற்றி தெரிந்து கொள், போய் பாரு, இமானுவேல் சேகரனா யாருன்னு பாரு. அவர் இந்த அவர் இந்த மக்களுக்காக என்ன, எல்லா மக்களுக்காகவும் போராடினவர். நீங்க சொன்ன மாதிரி தேவேந்திர குல மக்களுக்காக மட்டுமல்ல, அவர் ஒரு இராணுவத்திலிருந்து அங்கே இந்தியாவுக்காக நம்ம போராடுறோமே, நம்ம பகுதியில் நம்ம மக்கள் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கானேன்ட்டு எனக்கு இந்த இராணுவ பணி வேணாமேன்னு சொல்லிட்டு சமுதாய பணி செய்யணுமேன்ட்டு பரமக்குடி அந்த பகுதியில், ராமநாதபுரம் பகுதியில் உள்ள இந்த மக்களுக்காக போராடுறார். அங்கே இரட்டை கூலை முறையெல்லாம் நடக்குது. அங்கே கேள்விப்பட்டவொடனே அந்த இடத்துக்குலாம் போறாரு, அடிச்சு நொறுக்கிறாரு. அடிச்சா அடி வாங்கக்கூடாது, அட்ரா திருப்பிடுறான்னு சொன்னாரு இமானுவேல். நீங்க எவனோ ஒருத்தனை, நான் ஒவ்வொரு எந்த சாதிக்காரனும் நாங்கள் குறைச்சி சொல்ல, உங்க தலைவரை நீங்க உயர்வா சொல்லிக்கங்க. ஆனா எங்களுக்கு இமானுவேல் சேகரன்கிறோம் எங்களுக்கு தலைவர், எங்க சமுதாயத்துக்காக போராடின ஒரு போராளி, அவரை நீ குறைச்சி சொல்லாத. நீங்க நாங்க ஒன்றும் பொய்யான வரலாறு சொல்ல, நாங்க இமானுவேலை பத்தி சொல்லியிருந்தோம்னா நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. எங்க செந்தில் மல்லரை விடவோ கரிகால மல்லனை விட ஒன்றும் பெரிய அறிவாளி எந்த சாதியிலையும் ஒருத்தரும் கிடையாது. இவங்க வந்து யாருமே எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம யாரை பற்றியுமே சொல்லலை. அவங்க சொன்னதெல்லாமே அத்தனை ஆதாரத்தோட சொல்றாங்க. ஒருவேளை அவங்க சொன்னதுல தவறு இருந்தா அந்த மாதிரி நீங்க சொன்னது தவறுன்னு சொல்லுங்க. நீ கேட்கிற யாரா இமானுவேல்னு ஒருத்தன் கேட்கறான், மேடையில கேட்கறான். அவன்டா வெட்டுப்பட்டு சேர்த்தவன் வந்து அவன் அவரோட மனைவிக்கு பயந்துட்டு இருந்தாருலாம் சொல்றான். அவரை பத்தி அவர் அவரை பத்தி தெரியுமாடா உங்களுக்கு? எவனோ ஒருத்தன் மேடையில ஏறி பேசுற, உங்களுக்கு மேடை கிடைச்சா நீங்க எது வேணுமா பேசிக்கலாம். நீங்க அவரை பத்தி நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. இமானுவேல் சேகரனா ஏன்னு போய் கேட்டா, நீ அங்க போய் பரமக்குடி அந்த பகுதியில் உள்ளவங்கள்ட்ட கேளு, இல்லைன்னா என் சமுதாய மக்கள்கிட்ட கேளு, அவரை பத்தி தெரிஞ்சுக்க. ஓ, இவ்வளவு பெரிய உயர்வான ஆளை தான் நம்ம தப்பா சொல்லிட்டோமான்னு நீ பாரு. ஏதோ ஒண்ணு பேசுங்கிறதுக்காக உன் ஜாதி உள்ள உள்ள இளைஞர்கள்லாம் சந்தோஷம் பண்ணுங்கிறதுக்காக நீ பொய்ய சொல்லுவ. அவர் ராணுவத்துல இருந்தாரான்னு உனக்கு ஆதாரத்தை காட்டணுமா? போய் பாரு, எங்க மக்கள்கிட்ட கேளு, ஆதாரத்தை காட்டுவாங்க. அவர் எத்தனை வருஷம் ராணுவத்துல இருந்தாருன்னு, இந்த மக்களுக்கு என்ன செஞ்சாருன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில பாரு. அடிக்க அடின்னு சொன்னார்ரா, யாரும் பயந்துட்டு அங்க வந்து தீண்டாமை அதிகமா இருந்துச்சு. அந்த இதெல்லாம் சொல்றாங்க. ஒவ்வொரு கிராமத்துக்காரங்களும் அவங்கள்ட்ட சொல்றாங்க, அண்ணன் இந்த மாதிரி இப்ப அங்க கிணத்துல மலத்தெல்லாம் இது பண்ணி விட்டுருக்காங்க. அந்த காலத்துல குடிக்கிற தேநீர்ல உள்ளதுல மலத்தை கலந்துட்டாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, அந்த மாதிரி குடிக்கிறதுல கூட மலத்தை கலந்துருக்காங்க, வந்து பாருங்க. எல்லா பிரச்சனைக்கும் அவர் போராடினாரு. அவரை போய் யாரு இமானுவேல் அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேணாங்கிற. இங்க தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்துக்கு சாதி ரீதியா மாவட்ட தலைவர் அவங்க அவங்க சாதி பேர்ல மாவட்டம் வைக்கும்போது என் ஜாதிக்கார யாராவது எதிர்த்தானா? எல்லா சாதி தலைவர் பேர்லயும் மாவட்டம் பேர் வச்சிங்களே, தீரன் சின்னமலை கவுண்டர்னு வச்சிங்க, பெருமிடு முத்தரையர்னு வச்சிங்க, படையாச்சின்னு வச்சிங்க, எல்லா சாதி பேரும் தான் மாவட்டம் வச்சிங்க. அப்ப எங்க சாதிக்கார யாருமே எதிர்க்கலையே. ஆனா வீரன் வீரன்
வீரன் சுந்தரலிங்க டிரான்ஸ்போர்ட்
சுந்தரலிங்கம் வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்துகளை வச்சுன்னா அந்த பஸ்ல யாரும் ஏறக்கூடாதுங்கிறீங்க, கல்லை விட்டு அடிக்கிறீங்க.
எல்லாம் போச்சுல்ல, வாழை எல்லாம் போச்சுல்ல.
இவ்வளவு சாதி வன்கொடுமையோட இருந்திருக்கீங்க. நாங்க யாராவது அந்த சாதியா மற்ற சாதிக்காரனுக்கு ஏதோ பேர் வைக்கும்போது எதிர்த்தோமா? எங்க மக்கள் நாங்க எல்லாத்தோடையும் ஒன்னா இருக்கணும்னு தான் இருந்தோம். நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஆயுதம் தூக்குனாங்க எங்களுக்கு ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. எங்க மக்கள் படிக்கணும், படிச்சு மேலே வரணும். இந்த நாங்க வந்து சோத்துக்கு இல்லாதவங்க கிடையாது, எல்லாத்துக்கும் சோறு போட்ட ஒரு சாதி, விவசாயம் செஞ்சு வேளாண்மை செஞ்ச ஒரு சாதி. எல்லா பேரும் ஒவ்வொரு சாதிக்காரனுக்கும் ஒரு குலப்பெருமை இருக்குமாடா. எனக்கு என் குலப்பெருமை, நான் சோறு போட்டவன்டா, உழவன் உழவு தொழில் செஞ்சவன்டா. உனக்கு என்னடா உன் சாதி, உன் சாதி பெருமை நீ ஆராய்ஞ்சு பாரு. உன் பிள்ளைகள் சொல்லு, ஐயோ நம்மள இப்படிப்பட்டவன் இவன் கேவலமானன்னு உன் பிள்ளைகள் சொல்டா. நாங்க அப்படி இல்லை, நாங்க எல்லாரும் சோறு போட்ட சாதிடா, உழவு தொழில் செஞ்சவன்டா. எங்களை போய் நீ தாழ்த்து எஸ்சிங்குவ, தாழ்த்தப்பட்டவங்க, அரிஜனங்குவ, ஆதி திராவிடங்க, நாங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கோமா? எங்களுக்கு எஸ்சின்னு சொல்லாதடா. நாங்க எப்படி எஸ்சி ஆகும்? நான் நான் தாழ்த்தப்பட்டவனா? நான் அரிஜனா? நான் ஆதி திராவிடனா? என்ன நீ போய் இந்த எஸ்சி பட்டியலை வச்சுட்டு எஸ்சியில ஷெட்யூல்டு கேஸ்டா பட்டியலினம். நீ எனக்கு வந்து தமிழாக்கம் வந்து தாழ்த்தப்பட்டவன்னு சொல்ற, அரிஜனங்கிற, ஆதி திராவிடங்கிற, எஸ்சினா ஆதி திராவிடனா, எஸ்சினா தாழ்த்தப்பட்டவனா, எஸ்சினா பட்டியல், எஸ்சினா பட்டியல் பட்டியல் இனத்துல சேர்ந்ததுனால பட்டியல் இனத்தவர். என்ன ஏதோ ஒரு காரணத்தினால அன்னைக்கு பொருளாதார ரீதியா நாங்க குறைஞ்சிருந்திருப்போம், அதனால எங்களை எஸ்சியில சேர்த்திருப்போம். உடனே தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் ஒரு சாதாரண ஒருத்தன் வாட்ஸ்அப்ல பேசுறான், ஏ நீலாம் எஸ்சி பையதாண்டா, பள்ள பையதாண்டாங்க. நீ வந்து என் சமுதாயத்துக்கு பேசிப்பாரு, அறிவுபூர்வமா பேசிப்பாரு, சண்டைக்கு வந்து பாரு, அறிவுபூர்வமா சண்டைக்கு வந்து பாரு, ஆயுதம் வேணாம், நேருக்கு நேரம் பேசிப்பாரு, என் ஜாதி என்னன்னு கேளு. தேவேந்திர குலம்னா என்னன்னு சொல்லுவாங்க. நாங்க தேவேந்திர குலம்னு போட்டுக்கிறது கூட நாங்க என்ன புதுசா போட்டுக்கிற மாதிரி. எங்க எல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே எங்க பத்திரத்துல கித்திரத்துல எல்லாத்துலயுமே தேவேந்திர குல வேளாளர்னு இருக்கும். நாங்க என்னமோ புதுசா எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்னு போடுன்னு சொன்ன மாதிரியும் அதுக்கு போட வேணாம்னு சொல்லிட்டு வேளாண்மை செஞ்ச வேண்டாம், அதனால வேளாளரா. வேளாண் பூமி மண்ணு, அதை ஆட்சி செஞ்சவன் வேளாண்மை. அந்த பூமி ஆட்சி செஞ்சனால நாங்க வேளாளர். விவசாயம் செஞ்சோம், நீர் பாய்ச்சணும், வய வய உழுதோம், நெல் விவசாயம் செஞ்சோம், மற்ற விவசாயமா செஞ்சோம். அந்த மாதிரி நிலத்தை ஆட்சி செஞ்சதுனால நாங்க வேளாளர்கள். நாட்டை ஆட்சி செஞ்சோம், சேர சோழ பாண்டியனா நாங்க ஆட்சி செஞ்சோம். நீ பொய்யா சொல்ற, பல்லர்கள் தான் பாண்டியர்கள்னு எங்களுக்கு வரலாறு இருக்கு. அதுக்கு சட்ட இதுல கோர்ட்டு மூலமா கூட எங்களுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க, பல்லர்கள் தான் பாண்டியர்கள்னு. நீ என்னமோ பாண்டியனா நீ தான் பாண்டியங்கிற, என்ன பாண்டியன்? யாரா பாண்டியன்? நீலாம் பாண்டியனா? நாங்க சேர சோழ பாண்டியன்னு எங்களுக்கு வரலாறு இருக்குடா. நாங்க அந்த நாட்டை ஆண்டங்கிறது, நாங்க விவசாயம் செஞ்சோம், கூடி கூடி வாழ்ந்தோம், குடும்பனா இருந்தோம். அதனால எங்களை குடும்பர்கள் இருந்தாங்க. நாங்க விவசாயம் செஞ்சோம், நீர் வேளாண்மை நாங்க செஞ்சோம், எல்லாம் நாங்க செஞ்சோம். நீ உனக்குன்னு ஒரு தொழில், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் இருக்கும். நீ உன் ஜாதியோட ஆராய்ச்சி பண்ணி பாரு, உன் ஜாதி என்னன்னு, உன் குலத்தொழில் என்னன்னு தெரியும். நான் விவசாயம் செஞ்சவன், எல்லா பையனுக்கும் சோறு போட்ட ஒருத்தனை போய் நீ தாழ்த்தப்பட்டவங்க, அரிஜனங்க, ஆதி திராவிடங்க நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோமா? எனக்கு எஸ்சின்னு சொல்லுவேன். நான் எப்பரா எஸ்சி ஆவேன்? நான் எப்பரா தாழ்த்தப்பட்டவன் ஆவேன்? நான் எப்பரா ஆதி திராவிடன் ஆவேன்? நான் எப்படி அரிஜனன் ஆவேன்? நான் தேவேந்திர குல வேளாண், தேவருக்கெல்லாம் தலைவன் தேவேந்திர குலன், தேவ இந்திரன்.
தேவருக்கெல்லாம் தலைவன், நாங்கள் இந்திரன். என்ன போய் நீ என்னமோ சாதாரணமாக தாழ்த்தப்பட்டவங்க எஸ்சிங்க நாங்களாம் கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? இன்னைக்கு பார்த்தா விக்னேஷ்னு ஒருத்தர் பாவம், தேனி மாவட்டத்தில் ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர் செத்து போறாரு. எறும்பு கடிச்சு செத்து போனான்னு ஒரு இதை அறிக்கையை தரீங்களே, அங்கே பாத்ரூம்ல ரத்தமா இருக்கு, ஒரு இன்ஜினியரிங் படித்த மாணவர் செத்து கிடக்குறான். என்னடான்னு கேட்டால் எறும்பு கடிச்சு செத்து போயிட்டான்ட்டு நீங்களாம் ஒரு அறிக்கையை கொடுக்குறீங்க கேவலமா. அது ஒரு மனித உயிர் உங்களுக்கு அவ்வளோ சாதாரணமாக போச்சு. நாங்கள் எங்களுக்கு ஆயுதம் ஏந்த தெரியாமலாம் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்காலும் எங்க எங்காலும் என்னமோ நான் நாட்டாண்டவன், எங்களுக்கு ஆளவும் தெரியும், ஏறு உழவும் தெரியும், போர் செய்யவும் தெரியும், ரெண்டுமே தெரியும். ஏ ஏறும் போரும் எங்கள் குல எங்கள் குல தொழில், எங்கள் குலத்தோட தொழில். நீ என்னமோ நாங்கள் என்னமோ சும்மா இருப்போம், நீங்கள் தான் நீங்கள் இந்த ஆண்ட சாதிக்கின்ற அந்த பொய்யெல்லாம் சொல்லிட்டு அடையாத. ஆண்ட சாதி நாங்கள் தான் ஆண்ட சாதி, எங்களுக்கு எந்த சாதியும் குறை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, குறை சொல்ல நாங்கள் பிடிக்கல. ஒருவேளை அப்படி சொல்லணும்னா நாங்கள் தாண்டா ஆண்ட சாதி இந்த நாட்டில். எங்களை போய் என்னமோ அடிமைன்னு நினச்சிட்டு இருக்க எஸ்சின்னு சொல்லிட்டு இனிமேல் தயவு செய்து அது மாதிரி போக்கெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி தமிழக அரசு தொடர்ந்து இந்த மாதிரி தென் மாவட்டங்கள் நடந்த படுகொலையை கண்டிக்கிறோம். இனிமேல் இது போன்ற படுகொலைகள் நடக்காம பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழக அரசை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்த உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.